Hi friends, welcome to தையல் பழகு saro channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ப்ளவுஸ் தைத்தல் பயிற்சி ஒரு பிகினர்ஸ்க்காக 3 நாள் பயிற்சி நான் வந்து அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதில் வந்து ஆல்ரெடி முதல் நாள் இரண்டாம் நாள் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியாச்சு. ப்ளவுஸ் வந்து பாதி வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. ஃப்ரண்ட் பார்ட்டும் பேக் பார்ட்டும் நம்ம பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம பேக் பார்ட் கூட ஜாயின் பண்ணி ஊக்குப்பட்டியும் வீப்பட்டியும் ரெடி பண்ணுறதை இந்த வீடியோக்குள்ளே டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ப்ளவுஸ் முதல் நாள் பயிற்சி இரண்டாம் நாள் பயிற்சி பார்க்காதவங்க வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ கண்டினியூ பண்ணுங்கள். சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ரெகுலர் வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். நீங்களும் டெய்லரிங் ரிலேட்டான வீடியோஸ் பார்த்துக்க முடியும். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆல்ரெடி வந்து நம்ம ஃப்ரண்ட் பார்ட் வந்து பட்டி ஜாயின் பண்ணி ஃபினிஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து left side part right side பார்ட்டை நம்ம ஷோல்டருக்கிட்ட பேக் பார்ட்டுடைய ஷோல்டருக்கு மேலே ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டுடைய நல்ல பக்கத்துக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஷோல்டரை வந்து அரை இன்ச்சுக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் கட் பண்ணுறப்போ ஆஃப் இன்ச் விட்டுருப்பீங்க இல்லையா ஜாயின் பண்ணுறதுக்காக. இப்போ வந்து நம்ம ஊக்கு மாட்டுற இடத்துல வந்து இருக்கிற பீஸை வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் பேக் பார்ட்டுடைய நல்ல பக்கமும் மீட் ஆகிற மாதிரி நம்ம ஜாயின் பண்ணிக்கணும். 2 தையல் போட்டுக்கோங்க. ஒரு தையலோட நின்றாமல் 2 தையல் போட்டுட்டு நல்லா ரஃப் அடித்து விட்டுக்கோங்க. டான் தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஷோல்ட்ரு வந்து நல்லா ஸ்டிஃபாக இருக்கும், பிரிஞ்சு வராமல் இருக்கும். இப்போ நான் டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுட்டு நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து ஒரு பீஸ் ஜாயின் பண்ணியாச்சு, ஒரு ஃப்ரண்ட் பார்ட்டை ஜாயின் பண்ணியாச்சு. இப்போ நம்மளுக்கு ரைட் சைட் பார்ட் இருக்கும் இல்லையா, வீப்பட்டி இருக்கிற பீஸ், அதை வந்து நம்ம பேக் பார்ட்டுடைய இன்னொரு பக்கத்தில் மேலே நல்ல பக்கத்துக்கு மேலே ஃப்ரண்ட் பார்ட்டுடைய நல்ல பக்கம் மீட் ஆகிற மாதிரி ராங் சைடு ராங் சைடு மேலேயும் கீழேயும் வர்ற மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். பேக் பார்ட்டுடைய ராங் சைடு கீழே வரும், நான் ஃப்ரண்ட் பார்ட்டுடைய ராங் சைடு நம்மளை பார்த்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வச்சுட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. ஆஃப் இன்ச்சுக்கு தையல் போட்டுட்டு 2 தையல் போட்டுட்டு நல்லா ரஃப் அடித்து முடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஷோல்ட்ரு வந்து ஜாயின் பண்ணியாச்சு. நான் வந்து தேர்ட் ஸ்டிச்சஸும் போட்டு ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வந்து ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ ஊக்குப்பட்டியும் வீப்பட்டியும் நம்ம வைக்க போகிறோம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஊக்குப்பட்டி வீப்பட்டி வச்சுட்டு கிராஸ் பீஸ் வந்து எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கழுத்துக்கிட்ட ஷோல்ட்ரு ஜாயின் பண்ணோம் இல்லையா, அந்த ஷோல்ட்ரு ஜாயின் பண்ண அந்த ஆஃப் இன்ச் அகலத்தை வந்து நம்ம பேக் சைடு இருக்கிற மாதிரி வச்சுக்கணும். ராங் சைடு பக்கமாக பேக் சைடு இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுட்டு நம்ம கழுத்துக்கிட்ட ஒரு சின்னதாக ஒரு தையல் போட்டுக்கணும், மேலே ஒரு தையல் போட்டுக்கணும். அப்போ அந்த இடத்துல ஷோல்ட்ரு வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். நம்மளுக்கு ஷோல்ட்ரு ஃபால் இல்லாமல் நம்மளுக்கு ஷோல்ட்ரு வந்து நல்லா நிற்கும். நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து நம்ம வியர் பண்ணுறப்போ நல்லா வந்து எந்த ஒரு லூஸ் இல்லாமல் கரெக்டாக இருக்கும். அதனால் பேக் சைடு பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நான் போடுற மாதிரி நீங்களும் தையல் போட்டுக்கோங்க. பேக் சைட்லேருந்து ஃப்ரண்ட் சைடு வர மாதிரி அந்த ஓரத்துலேயே வந்து தையல் போட்டு விட்டுக்கோங்க. ஷோல்ட்ரு வந்து நல்லா நகர்ந்து இது வராமல் இருக்கிறதுக்காக, லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக. இப்போ இதே மாதிரி நம்ம இன்னொரு சைடும் வந்து போட்டுக்கலாம். இன்னொரு கழுத்து பகுதிக்கிட்டேயும் நம்ம போட்டுக்கலாம். பேக் சைடு இருக்கிற மாதிரி வச்சுட்டு நம்ம வந்து தையல் போட்டுக்கலாம். சும்மா லைட்டாக வந்து அந்த ஓரத்துலேயே வந்து தையல் போட்டுக்கோங்க. அப்போ வந்து கழுத்துக்கிட்ட ஷோல்ட்ரு வந்து இறங்கி வராமல் இருக்கும். ஸோ பிகினர்ஸ் வந்து இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம ஊக்குப்பட்டி வந்து வைக்கலாம். ஊக்குப்பட்டி வைக்கிறதுக்கு நம்ம ப்ளவுஸுடைய லெஃப்ட் சைட் பார்ட் வந்து எடுத்துக்கணும். நம்ம ஊக்கு மாட்டுவோம் இல்லையா, ஊக்கு வந்து அட்டாச் பண்ணுவோம் இல்லையா, அந்த பார்ட்டை எடுத்துட்டு நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே தான் வச்சு இப்போ ஜாயின் பண்ண போகிறோம். ஊக்குப்பட்டி எப்போவுமே நல்ல பக்கத்து மேலே வச்சு ஜாயின் பண்ணி ராங் சைட் பக்கம் திருப்புவோம். வி பட்டி வந்து நம்ம ராங் சைட் பக்கம் வச்சு நல்ல பக்கத்துக்கு மேலே அடித்து திருப்புவோம். இப்போ வந்து ஊக்குப்பட்டி வைக்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஊக்குப்பட்டி வி பட்டியும் கிராஸ் பீஸ் ரெடி பண்ணுறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுடைய மூணாம் நாள் பயிற்சியோட பார்ட் 2 வீடியோவில் நம்ம ப்ளவுஸை ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுத்து அடிச்சுட்டு கை ஜாயின் பண்ணி எப்படி ப்ளவுஸை வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணுறங்கிறது இதோட பார்ட் 2 வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா ஒரே வீடியோவில் கண்டிப்பாக வந்து பிகினர்ஸ் வந்து புரிய வைக்க முடியாது. ஏன்னா வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொன்னால் தான் உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மூன்றாம் நாள் பயிற்சியுடைய பார்ட் 2 வீடியோவில் நம்ம வந்து ஃபுல்லாக வந்து ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் இது மட்டும் பார்க்கலாம். ஸோ இப்போ வந்து ரெண்டாக மடிச்சுட்டு நம்ம நல்ல பக்கத்துக்கு மேலே வச்சு தையல் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அரை இன்ச்சுக்கு கீழே தையல் போட்டுக்கலாம். நம்ம லென்த்து வந்து கீழேயும் மேலேயும் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ஒரு அரை இன்ச் வெளியில் நீட்டுற மாதிரி எடுத்துக்கோங்க. ரெண்டாக மடித்த கிளாத் ஒரு 4 இன்ச் அகலத்துக்கு எடுத்துகிட்டு ரெண்டாக மடிச்சுட்டு மேலேயும் கீழேயும் எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி எடுத்துகிட்டு 1/2 இன்ச்சுக்கு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எப்படி வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படின்னு. இப்போ மேலே இருக்கிற கீழே இருக்கிற கிளாத்தில் நம்ம அரை இன்ச் மட்டும் விட்டுட்டு மீதியை கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ வந்து மேலே இப்படி திருப்பி விட்டுட்டு மேல் தையல் போட்டுக்கலாம், அமுக்கு தையல் போட்டுக்கலாம். அதாவது அந்த கிளாத் வந்து நல்லா ஈஸியாக திருப்பி கொடுக்கும். ஊக்குப்பட்டி வச்ச கிளாத் வந்து ஈஸியாக திருப்பி கொடுக்கும். நம்ம கைக்கெல்லாம் எப்படி ஜாயின் பண்ணி நம்ம மேல் தையல் போட்டோம் அதே மாதிரி மேல் தையல் போட்டுக்கோங்க. அமுக்குன மாதிரி ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஈஸியாக உங்களுக்கு அந்த சைடு திருப்பி கொடுக்கும்.
இப்போ எக்ஸ்ட்ரா பிசுரெல்லாம் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இப்போ ராங் சைட் பக்கமாக திருப்பிக்கலாம். இந்த மாதிரி மடிக்கிறப்போ ஈஸியாக இருக்கும். அதனால தான் அந்த அமுக்கு தையல் போடுறோம். இப்போ மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை இந்த மாதிரி மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். மேலேயும் கீழேயும் மடித்து விட்டுறணும். அப்போ தான் வந்து அந்த பிசுறு தெரியாமல் இருக்கும். இப்போ அந்த கார்னர்லேயே வந்து தையல் போட்டுக்கோங்க. சுருக்கமெல்லாம் எடுத்து விட்டுட்டு நல்லா கரெக்டாக ஸ்டிச்சஸ் போட்டுக்கோங்க. இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் உங்கள் டவுட்டை கிளியர் பண்ணி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ கீழே வரைக்கும் நம்ம தையல் போட்டுட்டு மறுபடியும் அந்த மடித்து அந்த இடத்துல ஒரு தையல் போட்டுக்கோங்க. தையல் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுங்க. இப்போ நான் மேலே கொஞ்சம் தையல் விலகாதனால மறுபடியும் இன்னொரு தடவை தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கட் பண்ணி எடுத்துட்றேன். இப்போ பாருங்கள், ஊக்கு இருக்கிற பீஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒரு பார்ட் வந்து ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து நம்ம வீப்பட்டி இருக்கிற ஃப்ரண்ட் பார்ட் எடுத்துக்கலாம். அதாவது நம்ம வி வைப்போம் இல்லையா, நம்ம ஊக்க கொண்டு போய் மாட்டுவோம். அந்த வி வைப்போம் இல்லையா, அந்த பகுதிக்கு ராங் சைடு பக்கமாக தான் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி 4 இன்ச் அகலம் இருக்கிற மாதிரி கிளாத் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து நம்ம வீப்பட்டி பீஸை விட எக்ஸ்ட்ரா இருக்கணும். கீழே ஒரு இன்ச் மேலே ஒரு இன்ச் எக்ஸ்ட்ரா இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கோங்க. ராங் சைடு பக்கமாக வச்சு தான் நம்ம மேலே திருப்பணும், அடித்து திருப்பணும். ரைட் சைடு பக்கம் திருப்பி வி வைக்கணும். இப்போ இந்த மாதிரி அரை இன்ச் அகலத்துக்கு தையல் போட்டுக்கலாம். ரெண்டாக மடிச்சுட்டு நல்லா பொறுமையாக தையல் போடுங்க. நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கலாம். ப்ளவுஸ் ஸ்டிச்சிங் வந்து ஒரு பிகினர்ஸ்க்கு வந்து கண்டிப்பாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக கற்றுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோலேயே நம்ம கற்றுக்க முடியாது. இன்னொரு வீடியோவில், இதோட பார்ட் 2 வீடியோவில், மூணாம் நாள் பயிற்சியுடைய பார்ட் 2 வீடியோவில் நீங்கள் மீதி ஃபுல் ப்ளவுஸையும் நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ மறுபடியும் இன்னொரு தையல் போட்டுக்கிறேன். போட்டுட்டு ரஃப் அடித்து முடிச்சு விட்டுக்கோங்க. இப்போ இப்படி கிளாத்தை திருப்பி விட்டுட்டு மேலே அமுக்கு தையல் போட்டுக்கலாம். பிசுரெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ மேலே திருப்பி விட்டுட்டு நம்ம அந்த மடித்த மாதிரி ஒரு அமுக்கு தையல் போட்டுக்கலாம். நல்லா அமுங்குன மாதிரி. அப்போ வந்து இந்த துணி வந்து ஈஸியாக நம்மளுக்கு அந்த சைடு திருப்பி கொடுக்கும். அதனால தான் இந்த மேல் தையல் போடுறோம். வாய்ஸ் கொஞ்சம் இன்றைக்கி த்ரோட் இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. கொஞ்சம் வாய்ஸ் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மேலே இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நல்ல பக்கம் மேலே மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். பிசுறு தெரியாத மாதிரி மடிச்சுட்டு நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. அப்போ உங்களுக்கு வி வைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க.
ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கீழ் பக்கமும் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத்தை மடிச்சுட்டு உள் பக்கமாக சென்டரில் ஒரு தையல் போட்டுக்கோங்க. இப்போ வந்து வீக்கு மார்க் பண்ணிக்கோங்க. மொத்தம் வந்து ஒரு 5 வி வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நீங்கள் 5 ஹூக் வைக்கிறீங்க அப்படின்னா 5 we mark பண்ணிக்கோங்க. சப்போஸ் பிகினர்ஸ் வந்து 6 ஹூக் வைக்கிறீங்க அப்படின்னா 6 we mark பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வியை மார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த வி மேலேயே தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு கீழே ஸ்டார்டிங்கில் அந்த மடித்ததுலேருந்து வந்துடலாம். பொறுமையாக தையல் போடுங்க. இந்த இடத்துலையெல்லாம் வந்து 2 தையல் போட்டு போட்டு வி போடுங்க. அப்போ தான் வந்து நல்லா நிற்கும். வி வந்து பிரிஞ்சு வராமல் இருக்கும். ஊக்கு மாட்டுறப்போ ரொம்ப லூஸ் வராமல் இருக்கும். ஸோ பொறுமையாக தையல் போடுங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிறதுனால நம்மளுக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும் இந்த இடத்துலையெல்லாம். ஸோ ஸ்லோவாகவே தையல் போடுங்க. இப்போ 2 தையல் போட்டுக்கோங்க. ஒவ்வொரு வீக்கையும் 2 தையல் போட்டு போட்டு வி மாதிரி போடுங்க. இந்த மாதிரி கிராஸாக வந்து வந்து இப்படியே ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. நான் பாருங்கள் கிளாத்தை திருப்பி திருப்பி இன்னொரு தையல் போடுறேன். இப்போ அப்படியே வந்து அடுத்த வீக்கு வந்துடலாம். அந்த கார்னர்லேயே தையல் போட்டுட்டு அடுத்த வீக்கு வந்துடலாம். ஒவ்வொரு வீக்கும் 2 தையல் போட்டு போட்டு ஃபினிஷ் பண்ணிக்கோங்க. டான் தையல் ரஃப் அடிச்சிங்கனாலே உங்களுக்கு வந்துடும். ரஃப் அடிக்கிறதுக்கு சிரமமாக இருந்தால் இந்த மாதிரி திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸ் தைத்தல் பயிற்சி முதல் நாள் இரண்டாம் நாள் பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். கண்டிப்பாக அந்த 2 வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கார்னர்லேயே வந்து அடுத்த வீக் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து இப்படி பொறுமையாக திருப்பி விட்டு திருப்பி விட்டு நீங்கள் வி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி விரலை ரெண்டாக விரலை வந்து இப்படி ரெண்டாக விரிச்சிட்டு அந்த இடத்துல வி மாதிரி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அந்த இடத்துல நான் விரல் பாருங்கள் வைக்கிறேன். அந்த மாதிரி வச்சு வச்சு தான் தையல் போடுறேன். இதே மாதிரி நீங்களும் வந்து வி வச்சுக்கோங்க. டவுட் இருந்தால் வீடியோவை வந்து மேலே வந்து ஸ்லோ ஆப்ஷன் இருக்குது. அந்த ஆப்ஷன் வந்து சூஸ் பண்ணிங்கன்னா செட்டிங்ஸில் போய் நீங்கள் வந்து ஸ்லோ பண்ணி பார்த்துக்கலாம் வீடியோவை. உங்களுக்கு புரியலன்னா அந்த இடத்துல ஸ்லோ பண்ணி பார்த்துக்கலாம்.
மேலே செட்டிங்ஸில் அந்த ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் வீடியோ வந்து ஸ்லோவாக வச்சு பார்த்துக்கலாம். இப்போ இந்த மேலே வரைக்கும் ஃபினிஷ் பண்ணியாச்சு. வி வந்து நம்ம ஃபினிஷ் பண்ண போகிறோம். இப்போ வந்து அந்த இடத்துல 2 தையல் போட்டுட்டு கீழே மடித்ததை வந்து தையல் போட்டு முடிச்சுக்கோங்க. அவ்வளோதான், வி வந்து நம்ம ஈஸியாக வச்சாச்சு. நீங்களும் இந்த மாதிரி வச்சு பாருங்கள்.
இப்போ நம்ம ஃப்ரண்ட் பார்ட் கூட ஊக்குப்பட்டி பீஸும் வீப்பட்டியும் வந்து நம்ம அடித்து திருப்பி ஜாயின் பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி ஊக்குப்பட்டி வீப்பட்டி ரெடி பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பிகினர்ஸ் எல்லாருமே இந்த வீடியோவை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவை சந்திக்கலாம்.